தூங்கி எழும்பினா இந்த துவாவை ஓதிட்டு உங்களுக்கு அல்லாஹ் உசுர தந்து நீங்க எழும்பிட்டாண்டா நீங்க சொல்லுங்க, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி ஃபி ஜஸதி, என்னுடைய உடலுக்கு ஆரோக்கியத்தை தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். சுப்ஹானல்லாஹ். எத்தனை பேர் எழும்பக்குள்ள கை ஏலாதவங்களாக, கால் ஏலாதவங்களாக, இடுப்பு புட்டிச்சு, கண் தெரியாம, பிரஷர் கூடி, ஒரு பக்கம் வாய் இழுத்து நடக்க முடியாம தூங்கி எழும்பக்குள்ளேயே 1000 உறவுகள் நோய்களோடு எழும்புறாங்க. நீங்க எழும்பினால் சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி ஃபி ஜஸதி, என்ற உடல்ல ஆரோக்கியத்தை தந்தாயே யா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும். வரத்த அலைய ரூஹி வ அஸினலி பிதிக்ரி, என்ற உசுரை மீண்டும் எனக்கு தந்து உன்னை புகழுவதற்கு சந்தர்ப்பம் அளித்தாயே யா அல்லாஹ், உனக்கு.